Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி தஞ்சாவூர் மாவட்ட நலச்சங்கம், தஞ்சாவூர் மாவட்டம், மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பத்து போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, consultant, multi purpose hospital worker, therapeutic assistant posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆலோசகர், கன்சல்டன்ட், யோகா அண்டு நேச்சுரோபதி டாக்டர், மாத வருமானம் நாற்பதாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று பணியிடங்கள் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிஎன்ஒய்எஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு போர்ட் ஆஃப் இந்தியன் மெடிசன் அல்லது டிஎஸ்எம்சி அல்லது டிஎன்ஹெச்எம்சி ரிஜிஸ்டர் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு, பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், attender, multi purpose hospital worker, மாத வருமானம் பத்தாயிரம். மூணு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எட்டாவது பாஸ் அல்லது ஃபெயில் ஆனவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது சிகிச்சை உதவியாளர், தெரபட்டிக் அசிஸ்டன்ட், ஆண்களில் ரெண்டு பேர், பெண்களில் ரெண்டு பேர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் பதினஞ்சாயிரம். நாலு பேருக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. டிப்ளமோ in nursing therapist course முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கெங்கே போஸ்டிங் அப்படின்னா, அரசு மருத்துவமனை பாபநாசத்தில் ஆலோசகருக்கு ஒரு போஸ்டிங், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு ஒரு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு, அரசு மருத்துவமனை ஒரத்தநாட்டில் ஆலோசகருக்கு ஒரு போஸ்டிங், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு ஒரு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு, அரசு மருத்துவமனை திருவிடைமருதூர் ஆலோசகருக்கு ஒரு போஸ்டிங், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு ஒரு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக அரசு மருத்துவமனை பேராவூரணியில் சிகிச்சை உதவியாளர் ஆணுக்கு ஒன்று மற்றும் பெண்ணுக்கு ஒரு போஸ்டிங், மொத்தம் ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஜிபிஹெச்சி வல்லத்தில் சிகிச்சை உதவியாளர் ஆணுக்கு ஒரு போஸ்டிங், ஜிபிஹெச்சி நடுக்காவேரி சிகிச்சை உதவியாளர் பெண்ணுக்கு ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. விண்ணப்ப படிவங்களை தஞ்சாவூர் மாவட்டத்தின் இணையதள முகவரி தஞ்சாவூர் டாட் என்ஐசி டாட் ஐஎன் என்ற வலைதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு, விண்ணப்ப படிவத்துடன் இப்பதவிக்குரிய அனைத்து சான்றிதழ்களையும் சான்றொப்பமிட்டு செல்ஃப் அட்டஸ்டட் செய்யப்பட்ட நகல்கள் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு, விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன. நாலு, இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து மணிக்கு மேல் பெறப்படும் விண்ணப்பங்கள் முழுமையான விவரங்கள் மற்றும் உரிய சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய சான்றுகள்: என்னென்ன இணைக்கணும் அப்படின்னா மதிப்பெண் பட்டியல்கள், அதாவது S S L C, plus two, degree, diploma, T C, provisional அல்லது கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு எக்ஸட்ரா. நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிங்களோ அது சம்மந்தப்பட்ட சர்டிஃபிகேட் வச்சா போதும். எவிடன்ஸ் ஆஃப் டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து birth certificate, tenth mark sheet அல்லது டுவெல்த்து மார்க் ஷீட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பிடச் சான்றிதழுக்கு ஆதார் கார்டு வைக்கணும், ஜாதி சான்றிதழ் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா முன் அனுபவ சான்றும் வைக்கலாம். மற்றும் முன்னு முன்னுரிமை சான்று கேட்டிருக்காங்க. முன்னுரிமை சான்று அப்படிங்கிறது என்னென்னா தமிழ் வழியில் படித்தவர்கள், ஆதரவற்ற விதவைகள் விதவைகள் இவங்கெல்லாம் முன்னுரிமை சான்றில் வர வாய்ப்பு இருக்குது. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: செயற் செயலாளர், மாவட்ட நலச்சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், Gandhiji Road, near L I C building, Thanjavur six one three zero zero one. தொலைபேசி எண் zero four three six two two seven three eight zero three. விண்ணப்பங்கள் விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணி. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.